வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இதோ இந்த மாதம் இதோ இந்த மாதம் அப்படின்னு ஒவ்வொரு மாதமுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர பாம்பன் பாலத்தை திறந்த பாடு இல்லையேப்பா அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சோதனை ஓட்டமெல்லாம் முடிஞ்சு ஜனவரி மாதம் ஓப்பன் ஆயிரும், பொங்கலுக்குள்ளே ஓப்பன் ஆயிரும், குடியரசு தினத்தில் ஓப்பன் ஆயிரும், பிரதமர் திறந்து வைப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அப்பையும் முடியலை. பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி ஓப்பன் ஆகும்னாங்க, அப்பையும் இல்லை. இந்த மாதம் இறுதியில் 28ஆம் தேதி மோடி அவர்கள் திறந்து வைப்பார் அப்படின்னு ஒரு செய்தியும் வருகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவல் அப்படிங்கிறது வருகிறது. ஆனால் அதுவும் ட்விஸ்டோடு தான் வந்திருக்கிறது. தெற்கு ரயில்வேவின் பொது மேலாளர் RN Singh அவர்கள் ராமேஸ்வரத்தில் விழா நடைபெறக்கூடிய இடத்தை ஆய்வு செய்துவிட்டு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பாம்பன் புதிய பாலம் மார்ச் மாதம் பிரதமர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படும் அப்படின்னு தகவல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்போ மார்ச் மாதம் அப்படின்னா இந்த மாதம் பிப்ரவரி மாதமும் பாம்பன் பாலம் ஓப்பன் ஆக போகிறது இல்லை. எந்த ரயிலுமே பயணிகளோடு ராமேஸ்வரத்திற்கு செல்ல போவது இல்லை. காலிப்பெட்டிகள் போகும், பராமரிப்பு பணிகள்லாம் நடக்கும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பயணிகளோடு ராமேஸ்வரம் செல்வதற்கு பிப்ரவரி மாதத்தில் வாய்ப்பு இல்லை. மார்ச் மாதத்தில் தான் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மார்ச் மாதம் அவர் திறந்து வைக்கிறார் அப்படின்னு ரயில்வே பொது மேலாளரே சொல்லி இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அது நம்ப தகுந்த வட்டார செய்தியாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். மார்ச் மாதம்தான் பாம்பன் பாலம் திறக்கப்படும். மார்ச் மாதத்தில் தான் ராமேஸ்வரத்திற்கு பயணிகளோடு ரயில்கள் இயக்கப்படும். இவ்வளவு சொன்ன மனுஷன் மார்ச் மாதத்தில் எந்த தேதி அப்படிங்கிறத சொல்லலை. உண்மைதானே, அவர் பிரதமர், பல நாடுகளுக்கு போகிறவர், எந்த தேதியில் அவருக்கு தேதி கிடைக்குது, கேப் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து தானே முடிவு பண்ண முடியும். அதனால் நம்மளும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்க வேண்டியது இல்லை. ஆனால் பாம்பன் புதிய பாலம் திறப்பு நிச்சயமாக மார்ச் மாதம்தான். இந்த பாலத்தை திறக்கிறதுக்கு முன்னாடி இந்திய ரோந்து கப்பலின் மூலமாக அந்த பாலத்தை பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் பிரதமருக்கு செஞ்சுருக்காங்க, நமக்கு கிடையாது. எப்படி இருந்தாலும் சரி, ராமேஸ்வரத்துக்கு இந்த பாலம் ஓப்பன் ஆன உடனே ஒரு தடவை போய் கோயிலில் தரிசனம் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த செய்தி. மார்ச் மாதம் பாம்பன் பாலம் கண்டிப்பாக திறக்கப்படும் அப்படின்னு நான் சொல்லலை, ரயில்வே பொது மேலாளர், தென்மண்டல ரயில்வேவின் பொது மேலாளர் சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.